சற்று முன் வெளியான தகவல், ஓய்வூதியதாரர்களுக்கு ரூபாய் முப்பத்தி ஐயாயிரம் ஆகவும் மருத்துவப்படி ஒரு லட்சமாகவும் உயர்வு. தமிழக அரசு ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மறக்காம நீங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான மாத ஓய்வூதியமானது முப்பத்தி ஐயாயிரமாகவும் மற்றும் மருத்துவப்படி ஒரு லட்சமாகவும் உயர்வு. ஆண்டுக்கு ஆறு புள்ளி இருபத்தி மூன்று கோடி கூடுதல் செலவு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதாவது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் சட்ட மேலவை உறுப்பினர்களின் ஓய்வூதிய தொகையை உயர்த்தியுள்ளது. அது குறித்து இங்கே பார்ப்போம். சட்டமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் போது தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மேலவை உறுப்பினர்களான ஓய்வூதிய தொகை மாற்றங்கள் குறித்து தமிழக சட்டமன்றத்தில் அறிவித்தார். அதன்படி தமிழகத்தை சேர்ந்த எம்எல்ஏக்களுக்கான மாத ஓய்வூதிய தொகை உயர்த்தப்படுகிறது. இந்த உயர்வு ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வருகிறது. அந்த வகையில் மாத ஓய்வூதிய தொகை எவ்வளவு உயர்த்தப்பட்டது என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான மாத ஓய்வூதியமானது முப்பதாயிரத்திலிருந்து முப்பத்தி ஐயாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. குடும்ப ஓய்வூதியம் எவ்வளவு உயர்த்தப்பட்டுள்ளது? அதாவது காலமான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களின் அடுத்த வாரிசுகளுக்கான குடும்ப ஓய்வூதியம் பதினைந்தாயிரத்திலிருந்து மாதத்திற்கு பதினேழாயிரத்தி ஐநூறாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மருத்துவப்படி எவ்வளவு உயர்த்தப்பட்டது? இந்த ஓய்வூதிய உயர்வுக்கு இணையாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சட்ட மேலவை உறுப்பினர்களுக்கான வருடாந்திர மருத்துவ படியும் எழுபத்தி ஐயாயிரத்திலிருந்து ஒரு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஓய்வூதிய தொகை உயர்வால் அரசுக்கு எவ்வளவு செலவாகும்? அதாவது இந்த திருத்தப்பட்ட ஓய்வூதிய தொகைகளால் அரசுக்கு ஆண்டுக்கு சுமார் ஆறு புள்ளி இருபத்தி மூன்று கோடி கூடுதல் செலவு ஏற்படும் என்பதையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஓய்வூதிய தொகை உயர்வு அரசின் நிலைப்பாடு பொறுத்தவரை இத்திட்டங்கள் முன்னாள் மக்கள் பிரதிநிதிகளுக்கு சிறந்த நிதி பாதுகாப்பு மற்றும் சுகாதார ஆதரவை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளன. நடப்பு ஆண்டிற்கான கூடுதல் மருத்துவப்படி விதிகளில் தேவையான திருத்தங்கள் செய்யப்பட்ட பிறகு வழங்கப்படும் என்றும் அரசு உறுதியளித்துள்ளது. இந்த ஓய்வூதியத் தொகை உயர்வு நோக்கம் என்ன என்பது இங்கே பார்ப்போம். இந்த ஓய்வூதிய உயர்வு தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் பிரதிநிதிகளின் சட்டப்பேரவைகளுக்கு பிந்தைய வாழ்க்கைக்கு ஆதரவளிப்பதிலும் அவர்களுக்கு கண்ணியமான மற்றும் பாதுகாப்பான ஓய்வு காலத்தை உறுதி செய்வதிலும் மாநில அரசின் தொடர்ச்சியான உறுதிப்பாட்டை பிரதிநிதிக்கப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், வீட்டு வசதி வாரிய மனைகளுக்கு தடையில்லா சான்றிதழ் அது எப்படி என்று உங்களுக்கு தெரியுமா? மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வங்கி கடனுக்கு விண்ணப்பிக்கும் போதும் சரி, சொத்து மீது எந்தவிதமான கடன் அல்லது சட்ட சிக்கலும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தவும் சரி, அனைத்துக்குமே தடையில்லாத சான்றிதழ் என்பது அவசியமாகும். மனை பிரிவு அங்கீகரிக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்தவே இந்த சான்றிதழ் தேவைப்படுகிறது. இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் வீட்டு வசதி வாரியத்திடம் பெற்ற வீட்டு மனைகளுக்கு தடையில்லா சான்று வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். தடையின்மை சான்றிதழ் என்பது ஒருவர் ஒரு செயலை நிறைவேற்ற முனையும்போது அந்த செயலுக்கு தொடர்புடைய நபர் அல்லது நிறுவனம் அந்த செயலை நிறைவேற்றிக் கொள்ள தனக்கு தடை ஏதும் இல்லை என்று அந்த நபர் சான்றிதழ் அளிப்பதாகவும், இது ஒரு சட்டப்பூர்வமான சான்றிதழாகும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் பொதுவாக அபார்ட்மெண்ட்களை வாங்க ஆர்வம் காட்டுவோர் நில உரிமை பத்திரம் திட்ட அனுமதி வரைபடத்தின் அடிப்படையில்தான் கட்டுகிறார்களா, சிஎம்டிஏ அனுமதி உள்ளதா என்பதை பார்க்க வேண்டும். அதேபோல திட்ட அனுமதியின்படி பணிகள் முறையாக முடிந்ததற்கான சான்றிதழ் இருக்கிறதா என்பதையும், குடியிருக்க போகும் அடுக்குமாடி கட்டணம் பாதுகாப்பானது என்பதற்கான தீயணைப்பு துறை தரும் தடையின்மை சான்றிதழ் இருக்கிறதா என்பதையும் உறுதி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் வருங்காலத்தில் மிகப்பெரிய சிக்கல் வரக்கூடும். எனவேதான் இதற்கெல்லாம் தடையின்மை சான்றிதழ் அவசியமானதாக நிகழ்கிறது. அந்த வகையில் அதாவது வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு திட்டங்களில் நிலம், வீடு வாங்கியவர்கள் அதை வேறு பயன்பாட்டுக்கு மாற்ற நினைத்தால் அதற்கு வாரியத்திடம் தடையின்மை சான்றிதழ்கள் கட்டாயம் பெற வேண்டும். வாரிய திட்டத்திற்கு கையகப்படுத்திய நிலங்கள் நிலையங்களில் அதன் உரிமையாளர்கள் வீடு கட்ட வேண்டும் என்றாலும் கூட இந்த தடையின்மை சான்றிதழ்களை வாங்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த தடையின்மை சான்றிதழை பெற வேண்டுமானால் கேட்ட அலுவலகங்களில் விண்ணப்பிக்கும் நிலைமை மட்டுமே. இதனால் இதுவரை நடைமுறையாக இருந்த இந்த நிலையில் சமீப காலமாக ஆன்லைன் வசதியும் நம்முடைய அரசு கொண்டு வந்துள்ளது. அதன்படி apply dot T N H B slash N O C dot com என்ற இணையதளம் வாயிலாக பொதுமக்கள் தங்களுடைய விவரங்களை பதிவு செய்து தடையின்மை சான்றிதழுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த திட்டத்தில் இதில் தமிழகம் முழுவதும் வீட்டு வசதி வாரியத்துடன் பெற்ற வீட்டு மனைக்கு தடையில்லா சான்று வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி அதிரடியாக அறிவுறுத்தியுள்ளார். சட்டப்பேரவையில் வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி நூற்றி முப்பத்தி ஆறு வது வார்டில் அரசு அலுவலர் வாடகை குடியிருப்பு கட்டப்பட்டது. அது சேதமடைந்தால் தற்போது இடிக்கப்பட்டு விட்டது. அந்த இடம் அரசு புறம்போக்கு என குறிப்பிட குறிப்பிட்டுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது குறித்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்குமாறு துணை முதலமைச்சர் உதயநிதியிடமும் அறிவுறுத்தியுள்ளார். அதன் பிறகு இரண்டு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரிகள் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.